Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஜ்ஜி மிளகாயில் ஒரு சட்னி தான் அரைக்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, இன்னும் வெரைட்டி ரைஸுக்கு தொட்டுக்கிற கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். பஜ்ஜி மிளகாயை கழுவி எடுத்துகிட்டு நம்ம வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறக்காக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். வெறும் கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வெறும் பஜ்ஜி மிளகாய் மட்டும் போட்டு நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். மிளகா வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி ஆயிரும். அதனால் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையும் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த மிளகாயை அரைக்கும்போது கூட நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம புளி ஊற வச்சுக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அரைச்சது உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்பவே காரம் சேர்த்துக்கிறவங்களா இருந்தால் கூடவே 2 பச்சை மிளகாயோ கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரமாக சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த அரைச்சிட்டு வந்த விழுதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டிங்கன்னா இந்த சட்னி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண வேண்டியதில்லை, வெளியில் வச்சுருந்தாவே ஒரு வாரத்துக்கு கெடாது. இந்த சட்னியோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சட்னி நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா காரம், புளிப்பு, உப்பு, இனிப்பு எல்லாமே கலந்துருக்கிறதுனால சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போதும் போல் ஒரே மாதிரி நம்ம சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.